அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு தோப்பு ஒன்று வந்துருக்கு பார்த்துருங்க. உங்களுக்கு ஃப்ரீ கரண்ட்டு, 1 ஏக்கர், உங்களுக்கு இன்டர்லாக் ரோடு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டம். கன்னியாகுமரி மாவட்டத்துலேருந்து நம்ம அரசன் விலை வெள்ளிச்சந்தை பக்கம். வெள்ளிச்சந்தையில் உங்களுக்கு மெயின் ரோட்டில் 15 லட்ச ரூபா போயிட்டுருக்கு. மெயின் ரோட்லேருந்து ஒரு 150 மீட்ரு தான் வரணும். 150 மீட்ரு. இதில் இந்த டேர்னிங் தாண்டோன்னு உங்களுக்கு மெயின் ரோடு ஒரு 150 மீட்ரு தான் வரும். இந்த போஸ்ட்டுக்கும் கொஞ்சம் அந்த காருக்கு பக்கத்தில் வரும். அதுலேருந்து அண்ணா நிற்கிது பாருங்கள். இந்த போஸ்ட்டுக்கு அடுத்த போஸ்ட்டு நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்குது. 1 ஏக்கர் பம்பு செட்டு, உங்களுக்கு ஃப்ரீ கரண்ட்டு, ஃபுல்லாக தென்னை தான், ஒரு நல்ல தென்னாக இருக்குது. 1 ஏக்கர் வந்துருக்கு. ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 4 லட்ச ரூபா கேட்குறாங்க. உங்களுக்கு மெயின் ரோட்டில் 15 லட்ச ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. உங்களுக்கு பாருங்கள், இன்டர்லாக் ரோடு, பெரிய டாரஸ் வரக்கூடிய பாதை. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுனா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன். 8903913495, 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணிட்டுருக்கோம். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் ஏதாவது வாங்கினாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அழகான தென்னை மரம் பார்த்துருங்க. நல்ல அருமையான தென்னை மரம், சூப்பர் இடம், நல்ல ஒரு பம்பு செட்டோடு இருக்குது. ஆனால் போரா கிணறா? கிணறு அப்படி தானே, கிணறு போட்டிருக்காங்க. அருமையான ஒரு இடம், நல்ல ஃப்ரண்டேஜ். உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் ஒரு 100 அடி வரும், 100 அடிக்கு மேலே வரும். ஃபுல்லாக தென்னை தான் பாருங்கள். யாருக்காவது வாங்கணும்னா நான் ஒரு நம்பர் சொல்லியிருந்தேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலில் ஒரு கான்டாக்ட் பண்ணிடுங்க. Okay, thank you, okay, bye.